சதா சகாய மாதாவை நோக்கிய ஜெபம். அம்மா தாயே தயாபரியே, அமல உற்பவமே, எங்கள் அன்பான சதா சகாய மாதாவே, இதோ உமது பாத சந்நிதானம் பணிந்து நிற்கும் பாவிகளை திருக்கண் நோக்கி பாரும். பஞ்சத்தால் வாடி வந்தோம், பசிபிணியால் ஓடி வந்தோம், படுந்துயரம் தாங்காமல் பதறி வந்தோம். தாயே, எங்களுக்கு சகாயம் புரியும் சாகரி நீ அல்லவோ, உபகாரம் பண்ணும் உத்தமி நீ அல்லவோ, உள்ளம் முருகும் நல்லெண்ணெய் நீ அல்லவோ. உம்மை அல்லாதெமக்கு உதவி புரிவார் யாருண்டு, துணை செய்வார் யாருண்டு, இறங்குவார் யாருண்டு, ஏந்தி அணைப்பார் யாருண்டு. அம்மா தாயே ஆண்டவளே, உம்மை அல்லவோ உலகம் சகாயத்தின் நாயகி என்று அழைக்கிறது, இரக்கத்தின் ராக்கினி என்று கூப்பிடுகிறது. இதனால் அல்லோ உமது சந்நிதானம் கோடான கோடி பக்தர்களால் வழிகிறது, லட்சோப லட்சம் சகோதர சமயத்தவர்களால் நிறைகிறது, நாளாந்தம் ஆயிரம் ஆயிரம் புதுமைகளால் பொலிந்து விளங்குகிறது. இதை அறிந்தே பாவிகளாயிருக்கிற நாங்கள் உம்மேல் நம்பிக்கை வைத்து உம் சந்நிதானத்தில் சரணடைந்து நிற்கிறோம். உம் பாதார விந்தத்தை கட்டிப்பிடித்து கண்ணீரால் கழுவுகிறோம். இருகை நீட்டி இருந்து கேட்கிறோம். விண்ணப்பம் பண்ணி விடையை எதிர்பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் உம்மை அல்லாது எம்மை தாபரிப்பார் யாருமில்லை, அரவணைப்பார் யாருமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை, தாகம் தீர்ப்பார் யாருமில்லை.
இந்நேரம் எங்கள் பேரில் மனமிறங்கி ஒரு முறையாவது உமது கருணை விழியின் கடைக்கண் பார்வையை எங்கள் பக்கம் திருப்பி அருளும். மதுரவாய் திறந்து மறுமொழி சொல்லி அருளும். திருக்கரத்தால் வெகுமதியை அள்ளித் தந்தருளும். இதோ உமது படத்தருகே எம்முடன் கூடியிருந்து உமது சகாயத்தை கேட்கும் சகோதர சமயத்தவர்கள் பேரிலும் இரக்கமாயிரும். அவர்கள் கேட்கும் ஒவ்வொரு வரத்தையும் இல்லை என்று சொல்லாமல் ஈந்தருளும். அவர்களும் உமது நேச பிள்ளைகள் என்பதை மறவாதேயும். கடைசியாக ஆண்டவளே, எங்கள் பாப்பாண்டவரையும் ஞான மேய்ப்பர்களையும் எங்கள் நாட்டையும் எங்கள் தொழில் துறைகளையும் எங்களுக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைத்து ஒப்புக் கொடுக்கின்றோம். அதை நீரேற்று ஆசீர்வதித்தருளும். ஆமென்.